எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த video Dussehra video part seven, இதுதான் ஃபைனல் வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் தான் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கடந்த ஆறு பார்ட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு அதில் வரக்கூடிய ஒவ்வொரு கலைகளுமே எல்லாருக்குமே ரொம்ப வியப்பாக இருந்திருக்கும். நம்ம இந்தியாவில் இந்த மாதிரியான கலைகளை நம்ம டிவிகள்லேயும் பல ஃபோட்டோஸ்களில் கூட நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான கலைகளை தசராவில் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க. தசராவில் கலந்துக்கிட்ட நிறைய பேருக்கு வந்து இது ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான தசரா விழாக்களை வந்து இதை பார்க்காதவங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கும். அதே போல் இந்த மாதிரியான கலைகளை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்கும். சரி, நம்ம தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பார்க்கலாம். வீடியோவில் வர ஒவ்வொரு கலைகளும் ஒவ்வொரு சிலைகள், இன்னும் சொல்லப்போனால் இந்த வாகனத்தில் இப்போ செஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இந்த மாதிரியான நிறைய விதமான ஒரு படைப்புகளை வந்து தயார் பண்ணி கொண்டு வராங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே சொன்னோன்னா கர்நாடக கலாச்சாரங்கள் பல இதற்குள்ளே அடங்கி இருக்குது. மகாராஜா வாழ்ந்த காலங்களில் எந்த மாதிரியான வேஷங்களெல்லாம் இட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க முடியும். கர்நாடக கலைகள் நிறைய இந்த தடவை நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் ஆரம்பத்தில் பார்த்த வீடியோக்களை காட்டிலும் இந்த வீடியோவில் நிறைய கலைகள் வந்து வரிசையாக வரும். நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கலைகள் என்னென்ன என்னென்ன விதமான கலைகள், இது உங்கள் ஏரியா வச்சிருந்த கலைகளா இல்லை இந்த மாதிரியான கலைகள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததுண்டா அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கலைகள் இதுக்குள்ளே வரும். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாகனத்தில் எத்தனை சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே எத்தனை ஒரு அடையாளங்கள், அதுக்குள்ளே எத்தனை அர்த்தங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு நீங்கள் பார்க்க முடியும். பட்டு சிலை நெய்யக்கூடிய ஒரு நெசவு தறியை இதுக்குள்ளே வந்து தத்ரூபமாக செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. பார்க்கவே உண்மையாகவே அருமையாக இருக்குது. ஸோ இதையும் வந்து நம்ம கண்டு ரசிக்கக்கூடிய ஒரு சூழல் வேணும்னா தசராவுக்கு தான் நம்ம வரணும். தசராவுக்கு வந்து நீங்கள் இதை பார்க்க முடியும். அதே போல் வருட வருடம் இதுவே தான் கொண்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னும் நம்ம பார்த்திராத நிறைய கலைகளை வந்து வருட வருடம் அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வருஷத்தில் வந்து இந்த தசரா விழாக்களை வந்து கொண்டு வர இந்த சிலைகள் வந்து இந்த தசரா விழா முடிஞ்சதுமே இது எல்லாத்தையுமே உடச்சி போட்டுறதா சொல்லுவாங்க. அடுத்த வருடம் வேறு ஒரு சிலைகளை வந்து கொண்டு வருவதாக சொல்லுவாங்க. இந்த பண்டிகை ஹிந்துக்களுக்கு மட்டுமே ஆன பண்டிகையான்னு சொல்லி கேட்டோம்னா அப்படி இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த வாகனத்தில் முதலாவது ஒரு ஹிந்து கோயில், அதுக்கப்புறம் ஒரு மசூதி, அப்புறம் சர்ச், அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு சாய்பாபா டெம்பிள் வந்து இதுக்குள்ளே என்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லா மதத்தினருக்கும் உண்டான ஒரு பண்டிகையாகவும் நீங்கள் கருதி கொள்ளணும் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமாக இந்த மாதிரி வந்து எம்மதமும் சம்மதம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இந்த தசரா விழாவில் வந்து வைக்கிறாங்க. அதனால் வெளிநாடுகளிலிருந்து வரவங்க கூட இதை ரசிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா தசரா விழா வந்து பொதுவாக எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக இருக்குது. மேலும் இதில் வந்து அதிகபட்சமாக முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து ஹிந்துக்கள் தான். ஆனால் வந்து மற்ற மதத்தினருக்கு வந்து இவங்க ஒரு இடையூறல் பண்ணாத ஒரு பண்டிகையாக கொண்டாடுறாங்க. தசரா பண்டிகை கூட்டத்தினுடைய இறுதி கட்டமானதுனால கூட்டத்துடைய எண்ணிக்கை இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. இந்த தசரா பண்டிகை லாஸ்ட் எண்டுக்கு வந்ததுனால இன்னும் சில நிமிஷங்களில் வந்து தசராவில் எல்லாரும் எதிர்பார்க்குற அந்த எழுநூறு எட்நூறு கிலோ எடை கொண்ட அந்த தங்க சிலை வந்து வரப்போகுது. அதில் வந்து அவங்க வழிபடுற சாமுண்டீஸ்வரி அம்மன் அப்படிங்கிற ஒரு கடவுள் வந்து அந்த சிலைகளை வந்து செய்யப்பட்டிருக்கு. அதை ஒரு யானை மேலே வந்து ஊர்வலமாக கொண்டு வராங்க. மகாராஜா வாழ்ந்த காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு ஊர்வலத்தை நடத்துனாங்களோ அதையே இன்றைக்கி வரைக்கும் அவங்க கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இதில் இன்னும் மேன்மேலும் ஒரு நல்ல நல்ல கலைகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணும் விதமாக என்னென்ன விதமான காட்சிகள் இதில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னும் சில நிமிஷங்களில் தசரா விழா முடிய போகுது. அதனால் வந்து லாஸ்ட்டு எண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் வியந்து போகக்கூடிய நிறைய பொருட்காட்சிகளை வந்து கொண்டு வருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நேரில் பார்க்கும்போது உண்மையாகவே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. எப்படி ஒரு வாகனத்தில் இப்படிப்பட்ட ஒரு பொருட்காட்சிகளை செஞ்சு கொண்டு வராங்க அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அதே போல் லாஸ்ட்டு எண்ட் ஆனதுனால வந்து கூட்டத்தோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும். நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய பேர் மரத்து மேலேயும், நிறைய பேர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மேலேயும், நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட்ட நெரிசல்கள் இன்னும் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். ஒரு சில பேர் வந்து இந்த தசரா கூட்டத்தை ஈஸியாக பார்க்க முடியும், ஒரு சில பேரால் பார்க்க முடியாது. ரொம்பவே ரிஸ்க் எடுத்து இந்த கூட்டத்தை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால் வந்து கூட்டத்தோட எண்ணிக்கை அதிகமாகும். அதே போல் இனி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவில் நிறைய பொருட்காட்சிகள் வந்து வரிசையாக வரும்.
அவ பையனாட்டு இல்லையா?
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கர்நாடகா மாநிலத்தில், அதாவது மைசூரில் இருக்கிற ஒரு டெம்பிள். இந்த டெம்பிள் வந்து கர்நாடகாவில் எங்கே இருக்குது, இந்த டெம்பிளுடைய பெயர் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இளைஞர்களுக்கு எஜுகேஷன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத விளக்கும்படியாக இந்த பொருட்காட்சி அமையப்பட்டிருக்கு. இந்த பொருட்காட்சியினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைபர்ஸ் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த தசரா வீடியோவில் என்னென்ன விதமான கலைகள் இருக்குது, அந்த கலைகளினுடைய ஒளியும் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் மொபைலை எடுத்த வீடியோவை அப்படியே நான் அப்லோட் பண்ணிட்டேன். இதன் மூலமாக வந்து இந்த கூட்ட நெரிசலில் நிறைய பேர் வந்து கோஷமிடுவாங்க. அந்த கோஷ சத்தம் உங்களுக்கு வந்து கேட்குறதுனால வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது இந்த கலைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி இந்த கூட்டத்தில் வரக்கூடிய சத்தங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த பொருட்காட்சியில் மீண்டுமாக எம்மதமும் சம்மதம் அப்படின்ற அந்த ஒற்றுமையை வந்து விளக்கும்படியாக மறுபடியும் அதே போன்ற ஒரு பொருட்காட்சியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் மக்களை உற்சாகப்படுத்துறதுக்காக ஜனங்களுடைய பறை அப்படிங்கிற அந்த கலையை எல்லாரிடத்திலும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நம்ம சேனலில் கடைசியாக தசரா வீடியோ பார்ட் ஒன்லேருந்து பார்ட் சிக்ஸ் வரைக்கும் போட்டிருக்கோம். அதிலிருந்து இப்போ வரைக்கும் போட்ட இந்த பார்ட் செவன் வீடியோ வரைக்கும் நிறைய விதமான பொருட்காட்சிகளை நீங்கள் முழுவதும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்காட்சி எதுன்னு இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பர்டிகுலராக ரொம்ப பிடிச்ச கலை என்னதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஒரு பொருட்காட்சி தான். இந்த பொருட்காட்சியை எந்த அளவுக்கு அழகாக செதுக்கி செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். உண்மையாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நேரில் பார்க்கும்போது இந்த பொருட்காட்சி நீங்கள் அவ்வளவு ரசிப்பீங்க. எவ்வளவு தான் இருந்தாலும் ஒரு அழகான ஒரு பொருட்காட்சியை செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருப்பாங்கன்னு தெரியல. இதெல்லாம் உண்மையாகவே ரொம்பவே ரிஸ்க் எடுத்து செஞ்சுருக்கிற ஒரு பொருட்காட்சி. ஸோ இது வந்து என்னை பா எனக்கு பார்க்கும்போது எனக்கு அந்தளவுக்கு ஒரு நல்ல அழகான பொருட்காட்சியாக தெரிஞ்சுது. இன்னுமாக நம்ம வீடியோவோட லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள். இன்னும் நிறைய விதமான கலைகள் இதில் வந்துக்கிட்டே இருக்குது.
யாரும் மோட்டோ பத்திரம் வந்திருக்க மாட்டேங்குது. ஆமா.
ನಮ್ಮ ಯಜಮಾನ್ರ ಮೇಲೆ ಕೈ ಮಾಡಬೇಡಿ. ನಿಂತ್ಕೊಂಡು ನೋಡಂಗಿದ್ರೆ ನೋಡಿ, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಇದ್ ಕಡೆ ಹೋಗಿ. ಗಂಡಸ್ರ ಮೇಲೆ ಕೈ ಮಾಡ್ತಾರೆ. ಸತ್ತಿ ಪೈಕ್ వచ్చొచ్చి ಇಲ್ಲಿ ಸೇರ್ ಪೆಟ್ಕೆ ನಿಲ್ಲಿಸ್ಕೋ. ಯಾಕೆ వచ్చొచ్చి ಇಲ್ಲಿ ಸೇರ್ ಪೆಟ್ಕೆ ನಿಲ್ಲಿಸ್ಕೋ. ಓಕೆ, ಹಾ, ಅಂದ್ರೆ ಇವ್ರು ನಮ್ಮ ಯಜಮಾನ್ರು ನಿಂತವ್ರಂತ ಕಾಣ್ ಕಾಣಿಸುತ್ತೆ. ಮೇಲೆ ಬೆಚ್ಚ ಬಿಟ್ರು அப்படியெல்லாம் வைக்க கூடாது சத்தி. ಆ ಪುರುಷ ಮೇಲೆ வைக்கணும்.
தசரா சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணக்கூடிய விழாவாக இருக்கிறதுனால சின்ன குழந்தைகளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக கார்ட்டூன் சேனலில் நம்ம பார்த்த சில ஒரு சில கேரக்டர்ஸை வந்து இந்த தசரா விழாவில் வந்து வேடமிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்க்குற குழந்தைகள் மிகுந்த உற்சாகம் அடைகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டோம். என்னென்னா இப்போது இந்த லாஸ்ட்டில் வந்து ஏழ்நூறு கிலோ எடை கொண்ட அந்த முக்கியமான தங்கத்தை வந்து அவங்க வந்து யானையின் மேலே கொண்டு வர போகிறாங்க. இதை பார்க்குறதுக்காக இனி மக்கள் வந்து மிகுந்த ஆரவாரம் இடுவாங்க. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் எல்லாருமே மீடியாக்காரங்க. அதே போல் வந்து இங்கே தூய்மை பணியாளர்களும் இருப்பாங்க. அதே போல் இந்த இடங்களில் வந்து அவங்க முக்கிய பங்கு வகித்து, அதாவது இந்த தூய்மை பணியாளர்களாகட்டும் இல்லை இதுக்காகவே ஒர்க் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பாஸ் கொடுத்துட்றாங்க. அந்த பாஸை வாங்கி அவங்க கழுத்தில் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா தசரா விழா நடக்கும்போது அவங்க எந்த இடத்துல வேணால் உள்ளே நின்று வேடிக்கை பார்த்துக்கலாம், நடந்து போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விதமான பாஸ் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா தசரா விழா அன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய ரிலேஷன்ஷிப் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலியமாக வந்து அந்த பாஸ் வந்து வாங்கிக்க முடியும். மற்றவர்கள் எல்லாருமே ஒரு டிக்கெட்டை வாங்கி ஒரு சில இடங்களில் உட்காந்து பார்த்துக்கலாம். இன்னும் சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே நான் வந்து வீடியோ பா பார்ட் ஒன்றில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் மீண்டுமாக சொல்கிறேன். இந்த முக்கியமான இந்த தசரா பண்டிகையை பார்க்கணும் அப்படின்னா நாளைக்கு பண்டிகை நடக்குதுன்னா இன்றைக்கி நைட்டே வந்து பண்டிகை எந்த வழியாக ஊர்வலம் போகுதோ அந்த வழியில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம சீட்டு பிடிச்சிக்கணும். சீட்டு பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா மறுநாள் வந்து காலையில் நேரத்தில் வந்து யாராவது ஒருத்தரை வந்து அந்த இடத்துல அமர பண்ணணும். அவங்க அமர்ந்துட்டாங்க அப்படின்னா மா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மேலே தான் வந்து தசரா வரும். அதனால் வந்து அந்த ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் அந்த இடத்துல வந்து யாராவது ஒருத்தர் வந்து தன்னுடைய இடத்த பிடிச்சு வச்சுக்கணும். ஸோ அது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதே போல் தசரா விழாவில் வந்து எழுநூறு கிலோ எடை கொண்ட ஒரு தங்கத்தை அந்த வழியில் கொண்டு வராங்க அப்படின்னா அதை எந்த அளவுக்கு சேஃப்டியாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறது வந்து காவல்துறைக்கு முக்கியமான விஷயம். அதே போல் வந்து இந்த கூட்ட நெரிசல் இன்னும் அதிகமாகக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா லாஸ்ட்டில் வந்து எல்லாருமே வந்து அந்த எழுநூறு கிலோ எடை கொண்ட அந்த சிலையை வந்து பார்க்கறதுக்காகவும் சில பேர் ரசிக்கிறதுக்காகவும் இன்னும் நிறைய பேர் அதை வணங்குறதுக்காகவும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் வந்து கூட்டம் இன்னும் அதிகமாகும். அதனால் வந்து காவல்துறையினர் வந்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக அந்தந்த இடங்களை வந்து தயாராக நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் எல்லோரும் வந்து அந்த சிலையை கண்ணால் பார்த்துக்க முடியும். ஆனால் பக்கத்தில் யாராலையும் நெருங்க முடியாது. காரணம் என்னென்னா அங்கே மிலிட்ரி, அதாவது வந்து மிலிட்ரியை சேர்ந்தவர்கள் சுற்றியும் வந்து வளைச்சி நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம பக்கத்தில் யாரும் நெருங்கக்கூட முடியாது. அங்கே இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்கள் கூட அந்த தங்கத்துக்கிட்ட நெருங்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த தங்கத்தை சேஃப்டியாக கொண்டு வருவாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தங்க சிலை வந்துருச்சு. இந்த வீடியோவில் வந்து இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த யானையில் வரக்கூடிய இந்த தங்க சிலையானது எழுநூறு கிலோ எடை கொண்டது. இந்த எழுநூறு கிலோ எடை கொண்ட இந்த சிலை வருடத்துக்கு ஒரு முறை தசரா பண்டிகை அன்னைக்கு ஊர்வலமாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு வருது. இந்த மைசூர் தசரா இந்த சிலையை கொண்டு வந்து இந்த ஊரில் வந்து ஒரு சடங்கு மாதிரி செய்கிறதுனால இந்த மைசூர் சிட்டி முழுக்க எல்லோருமே ரொம்ப சேஃப்டியாக இருக்கிறதா நம்புகிறாங்க. அதே போல் மைசூர் வந்து மேலும் மேலும் ஒரு நல்ல சுற்றுலாத்தல பகுதியாக அமைஞ்சிருக்கு. அதே போல் தூய்மையான பகுதியாகவும் அமைஞ்சிருக்கிறதுக்கு வந்து எந்த விதமான வழிபாடுகள் காரணம்னு அந்த மக்கள் வந்து சொல்லிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், இதுதான் எழுநூறு கிலோ எடை கொண்ட தங்கம். நீங்கள் இதை நேரில் பார்க்கணுன்னா தசராவுக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் பார்க்க முடியும். இந்த தங்கத்தை பார்க்க பல பேர் வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டாங்க. நீங்களும் பார்த்து ரசிக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தசரா விழாவில், அதாவது தமிழர்கள் கொண்டாடக்கூடிய முக்கியமான பண்டிகையான ஆயுத பூஜை திருவிழா அன்னைக்கு மைசூரில் இந்த தசரா நடக்குது. மேலும் இதை பற்றி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை போட்ட எல்லா வீடியோவும் நீங்கள் டீட்டெயிலாக பாருங்கள். நிறைய தகவல்கள் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. மைசூர் மகாராஜா அரண்மனையிலிருந்து கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நாங்கள் உட்காந்துருக்கோம். இந்த அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் யாரெல்லாம் இந்த தங்கத்தை பார்த்தாங்களோ அவங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு கடந்து போயிடுவாங்க. அதோட அவங்களுக்கு தசரா முடிஞ்சுது. இன்னும் அஞ்சு கிலோமீட்டரில் இதே போல் கூட்டம் இருக்கும். அவங்க எல்லாருமே பார்த்து முடிச்சதுமே அவங்க அவங்க இடத்த விட்டு அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அதோட இந்த தசரா விழா நிறைவு பெறும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம T A two three four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கன் வரும், அதை சேர்த்து நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மீண்டும் இடத்துல சந்திப்போம். நன்றி.